அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஓம் அமிர்தீஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல ஒரு சூப்பரான டாபிக். என்ன டாபிக் அப்படின்னா, ஆன்மீகத்துல இருக்கணும், இப்ப கடவுளை அடையணும் அப்படின்னா பணிவு ரொம்ப அவசியம்னு சொல்றாங்கல்ல. அப்ப எல்லாருக்கும் அந்த கேள்வி வருது, நான் பணிஞ்சு போயிட்டேன் அப்படின்னா அவங்க அதுதான் சாக்க நம்ம மேல இன்னும் ஏறி உட்காந்துட மாட்டாங்களா? அது வந்து ஒரு கோழத்தனம் மாதிரி இருக்காதா? அப்புறம் எங்க இருந்து தர்மம் நியாயம் எல்லாம் ஜெயிக்கிறது அப்படின்ற ஒரு ஃபீல் வருது இல்லையா? அதுக்கு தகுந்த டாபிக் தான் இதுல இருக்கு. சோ என்னன்னு பார்க்கலாம். ஒரு இளைஞர் அம்மா கிட்ட கேட்கிறாரு, அம்மா, சாதகனுக்கு பணிவு எளிமை மிகவும் அவசியம் என்று சொல்வதுண்டு, ஆனால் அது பலவீனம் என்று எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க, மகனே, பிறரிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது நம்மிடம் நல்ல பண்பாட்டை வளர்ப்பதற்காகவே ஆகும். பணிவு பலவீனம் அல்ல. நான் பெரியவன் என்ற நினைவில் பிறரிடம் கோபப்படும் பொழுது, ஆணவத்துடன் நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய சக்தி நஷ்டமாகிறது. இறைவனின் வடிவம் நமக்கு மறைந்து விடுகிறது. பணி உள்ளவனாக யாரும் விரும்புவது இல்லை. அதாவது பணி உள்ளவனாக ஆவறத்துக்கு யாருமே இங்க விருப்பமோட இல்லையாம். நிலையற்ற விஷயங்களில் நமக்கு கர்வம் தோன்றுவதால் தான் நம்மிடம் பணிவில்லாது போகிறது. ஆணவம், நான் என்ற பாவம் இவை நிறைந்த ஒரு உருவமே நமது இந்த உடல். நமது உடல் ஆணவம் மற்று காமம் குரோதத்தால் அசுத்தமடைந்து உள்ளது. பணிவு, எளிமை இவைகளை வளர்க்க வேண்டும் என்று சொல்லுவது அதை தூய்மைப்படுத்துவதற்காகவே ஆகும். ஆணவத்துடன் நடந்து கொள்ளும் போது நான் உடல் என்ற எண்ணம் வளர்கிறது. ஆணவத்தை அடியோடு நீக்க பிறரை வணங்கவும் அவர்களிடம் பணிவாக நடந்து கொள்ளவும் கூடிய மனோபாவம் நமக்கு ஏற்பட வேண்டும். சரி, இப்போ நம்மளோட எக்ஸ்பிளனேஷனுக்கு வருவோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நம்மளுடைய நானென்ற தன்மை, அகங்காரம் இதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னா பணிவோடு இருக்கும் போது அதெல்லாம் அழியும்னு அம்மா சொல்றாங்க. சரி, இப்போ இன்னைக்கு காலையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு தான் அவங்க அதை நடத்தியிருக்காங்கன்னு எனக்கு இப்போ புரியுது. பாருங்க, காலையில நான் பாட்டுக்கு என் வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு உணர்வை அம்மா தான் கிளப்பி விட்டாங்க. திடீர்னு எனக்கு கிருஷ்ணா மேல கோவம் வந்துருச்சு. அது கிருஷ்ணா மேல இல்ல, ஆக்சுவலி எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு செம்ம கோவம். நான் எப்பவுமே கிருஷ்ணா மேல கோவப்படுறேன் அப்படின்னா ஒரு விஷயம், நீ ஏன்டா பாரபட்சம் பாக்குற, எல்லாருக்கும் ஒன்னா கொடுக்க வேண்டியது தானே, அப்போ உனக்கு அவங்க ஸ்பெஷல் ஆயிட்டாங்களா, அப்ப நான் உனக்கு நான் வந்து ஒன்னும் இல்லையா, அப்ப அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு மட்டும் அவ்வளவு பக்தியை கொடுத்துட்டு அவங்க கூட ஜல்சா பண்ணிக்கிட்டு ஜாலியா இருப்பேன், நாங்க மட்டும் இங்க சும்மா கிடக்கணுமா, இப்படின்னு தான் எனக்கு கோவமே வரும். எனக்கு கோவம் வருது அப்படின்னாலே அது கிருஷ்ணாவை கிளப்பி விட்டுருவாரு எதையாவது. ஸோ பாருங்க, இன்னைக்கு காலையில ஒரு மெசேஜ் பார்த்தேன். அதை பார்த்த உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு. அதான், அது அவங்க மேலெல்லாம் எனக்கு கோவம் இல்லை. ஆஹ் அது வந்து ஒரு விதம், அது கண்டிப்பா அது கடவுள் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கூட விளையாடாம யார் கூட விளையாட போறாங்க? ஓகே, அந்த மாதிரி ஒரு கோவம் வந்துச்சு. அப்ப என்ன பண்ண பாருங்க, நேரா கிருஷ்ணாவுடைய போட்டோ எடுத்து, இப்ப அம்மா சொல்றாங்களே இந்த கோபம் வெறுப்பு பணிவு ரொம்ப வேணும், பணிவு இல்லை அப்படின்னா நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியாதுன்னு. அப்ப இன்னைக்கு காலையில அந்த கோபத்தை என்னால அடக்க முடியல, என்னால அடக்க முடியல. நான் என்ன பண்ணேன், கதவை தாப்பால் போட்டுட்டு வாடாங்க கிருஷ்ணான்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவுடைய போட்டோ முன்னாடி வச்சுக்கிட்டு ஆ அப்படியே அந்த கோபம் தீர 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 கேள்வி கேட்டேன். அதாவது என்னன்னா, என் கனவுல ஒரு விஷயம் வந்து அம்மா சொன்னாங்க, ஆனா அது எனக்கு நடக்கல, வேற ஒரு பொண்ணுக்கு நடந்துருச்சு. எக்ஸ் இன்னும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, என் கனவுல அம்மா வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, ஏண்டி நான் வந்து இப்படி உட்கார்ந்துருக்கனே, உனக்கு கொஞ்சம் கூட என் மேல லவ் இல்லையா, என்னை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு உனக்கு தோணாதாடி அப்படின்னு கேட்டாங்க கனவுல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, அம்மா என்கிட்ட முத்தம் கேட்கிறான்ட்டு. ஆனா நேர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் முத்தம் கொடுக்கல, என் கூட இருக்கிற பொண்ணு வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி பச்சக்குன்னு ஒரு முத்தம் கொடுத்துருச்சு, அவ்வளவுதான். ஆனா இதுல என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, அதை என் கண்ணிலேயே படவிடல. ஆக்சுவலி அதை அம்மா மறைச்சிட்டாங்க, அப்படியே திரை போட்டு மறைச்சு விட்டாங்க. இத்தனைக்கும் நான் அம்மா பக்கத்துல சேர் போட்டு உட்கார்ந்துருக்கேன், அம்மா பக்கத்துல அப்படியே கை நீட்டினா அம்மாவை தொட முடியும், அந்த தூரத்துல தான் உட்கார்ந்துருக்கேன். ஆனா அந்த பொண்ணு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன்னு என் கண்ணில் காட்டவே இல்லை. ஏன்னா நான் அங்கேயே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவேன்னு அம்மாவுக்கு தெரியும். அதனால நான் வந்து எனக்கு அதை மறைச்சிட்டாங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய அதிசயம். அதுக்கப்புறம் நான் கீழே ஸ்டேஜ்ல இருந்து இறங்கி கீழே வரும்போதுதான் இந்த சம்பவத்தை எல்லாரும் எனக்கு சொல்றாங்க. கேட்டுச்சா உங்க காதுல, அந்த பொண்ணு அப்படி ஒரு முத்தம் கொடுத்தானா, அடேங்கப்பா, என் கனவுல வந்து சொன்ன ஒரு விஷயத்த நீ இன்னொரு பொண்ணுகிட்ட நடத்தி காட்டிட்டேன்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நான் எப்படி சண்டை போட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு அதே கோவம் எனக்கு வந்துச்சு. அப்போ நான் கிருஷ்ணாவை உட்கார வச்சு கேள்வி கேட்டேன், இங்க பாருடா, நீ தான் அந்த இடத்துல உன்கிட்ட வந்து நிக்கும் போது எங்களுக்குள்ள உணர்வை கிரியேட் பண்றதே நீ தான். உன்கிட்ட எப்படி பேசணும், இல்ல அமைதியா இருக்கணுமா, பேசணுமா, அழணுமா, உனக்கு முத்தம் கொடுக்கணுமா, இல்ல சைலண்டா இருக்கணுமா, இல்ல உன்னை பார்க்கும் போது ஒண்ணுமே ஃபீலே இல்லாம பார்க்கணுமா, இது எல்லாத்தையுமே அந்த உணர்வுகளை உருவாக்குறதே நீ தானே, நீ தானே உருவாக்குற. அப்புறம் எங்க இருந்து வந்துட்டு அப்ப நீ தான் உருவாக்குறன்னு தெரியும் போது அப்ப நீ தானே அந்த பொண்ணை உருவாக்கி நீ அவ கூட ஜல்சா பண்றதுக்கு நாங்க வந்து வெறுப்பாயிட்டு கிடக்கணுமா, அப்படி இப்படி உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்? அதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு நான் அவர்கிட்ட வெறுப்பா அப்படி பேசினேன் கிருஷ்ணா கிட்ட.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இருங்க நான் உங்களுக்கு சொல்ற கன்க்ளூஷன் வந்துரும் பாருங்க. உட்கார வச்சு கிருஷ்ணா கிட்ட எனக்கு அந்த கோவம் தாங்க முடியாம பயங்கர கேள்வி கேட்டேன். அப்போ அந்த உணர்வை கொடுத்தது யாரு? யாரு கொடுத்தது? அவளுக்கு அந்த உணர்வை வர வச்சு உனக்கு உனக்கு முத்தம் கொடுக்கிற அளவுக்கு ஒருத்தி வந்து பக்கத்துல நிக்கிறானா, அவளுக்கு அப்படிப்பட்ட உணர்வு கொடுத்துருக்கனா அப்ப அவளுக்கு எவ் எவ்வளவு ஸ்பெஷலா நீ நினைக்கிற. அப்ப நான் யாருடா, அப்ப நான் யாரு உனக்கு அப்படின்னு வேற லெவல்ல. இது இது வந்து உங்ககிட்ட டீசென்டா சொல்றேன். அப்படி கேள்வி கேட்டேன். அந்த கோபம் தீர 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 அவ்வளோ கேள்வி கேட்ட கேள்வி கேட்டு நான் என்ன பண்றேன் அப்படின்னா, கிருஷ்ணாக்கு நேரா நின்னுக்கிட்டு கிருஷ்ணா அப்படியே அந்த கோவத்தை அடக்க நான் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவேன். ஆஹ் அப்படியே பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கிற மாதிரி, ஆஹ் அப்படியே என்னையே நான் கிள்ளிக்கிற மாதிரி, கிருஷ்ணாவை பிடிச்சி உழுக்கிற மாதிரி எல்லாம் கோவப்படுவேன். எப்பவுமே இது நடக்கும். அம்மா ஆசிரமத்திலேயே எனக்கு ஒன் டைம் வந்து என்ன இதை இது நடந்துச்சு இந்த சம்பவம், அம்மா என்னை பார்க்கவே இல்லை. என்னை வந்து பாருங்களேன், நாங்கள் ஒரு நாற்பது பேர் போறோம், நாற்பது பேர்கிட்டயே அவ பேசல, என்கிட்ட பேசல. அப்ப என்ன பண்ண, அப்படியே கோவத்துல கனலா மாறி அந்த கண்ணுல கோவ வெறியோட என்கிட்ட எப்படி நீ பேசாம விட்ட, எப்படி பேசாம விட்ட அப்படின்னு அந்த கோவத்துல நான் என்ன பண்றேன் அப்படின்னா, விஷுவலைசேஷன்ல என் கோவத்தை இது பண்றதுக்காக அம்மாக்கு நேராவே நான் என்ன பண்றேன், பாத்திரத்தெல்லாம் போட்டு ஒட்டச்சி நிக்க வச்சு கேள்வி கேட்கிறேன். எப்படி உனக்கு என்கிட்ட பேசாம போனுச்சு, எப்படி என்கிட்ட நீ பேசாம இருந்த அப்படி இப்படின்னு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டேன் பாருங்க. இன்னைக்கு காலையில இதே சம்பவம் தான் நடந்துச்சு. அப்ப என்ன ஆச்சு, ஒட்டுமொத்த கோவத்தையும் தீர்த்து முடிச்சுட்டு, அதாவது நெருப்பு கிட்ட எது போனாலும் பஸ்மமா எரிஞ்சு போயிடும், கரெக்ட் தானே? இறைவன்றது நெருப்பு ஜுவாலை. அந்த நெருப்பு ஜுவாலையில எது வந்து டான்ஸ் ஆனாலும் அதுதான் பொசுங்கி போகும். அந்த மாதிரி என் கோவம் எல்லாம் பொசுங்கி போயிடுச்சு. அப்பா அப்புறம் கிருஷ்ணா கேட்ட, என்னம்மா முடிச்சிட்டியா? ஆஹ் ஓகே கிருஷ்ணா முடிச்சுட்டேன். அப்பவா கட்டி பிடிச்சிக்கோ. அதோட கோவம் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கிருஷ்ணாவை கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே உருண்டு பிறண்டு கிருஷ்ணாக்கு முத்த மழைகள் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்ப நான் எதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, அம்மா சொல்றாங்கல்ல பணிவு வேணும் பணிவு வேணும்ட்டு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. யார் மேலேயோ கோவம் வந்துருச்சு. அந்த கோவத்துக்கு காரணம் யாரு? கடவுள் தானே காரணம். அந்த கோவத்தை அவர்கிட்ட காட்டும் போது புஸ்ன்னு போயிடுச்சு. ஏன்னா நெருப்பு கிட்ட உடலே எரியுது. நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா அந்த உடலையே நெருப்பு எரிக்குது. அப்ப ஆணவம் அகங்காரம் கோவத்தெல்லாம் எரிக்காதான் என்ன? அப்போ அவருடைய போட்டோ முன்னாடி வந்து அவர்கிட்டயே அந்த கோவத்தெல்லாம் காட்டி முடிச்சோடனே புஸ்ன்னு போச்சா, அதுக்கப்புறம் கோவமே வரல. அதுக்கப்புறம் நம்ம யார் யார் மூலமா கோபம் வந்ததோ அவங்க கிட்டயே நம்ம அன்பா பேசுவோம். அப்படியாப்பா, சரிடா சரிடா தங்கம், சந்தோஷம்டா தங்கம், அம்மாக்கு முத்தம் கொடுத்தீங்களாடி, அம்மா உனக்கு முத்தம் கொடுப்பா அப்படின்ற அளவுக்கு அப்படின்ற அளவுக்கு அவங்க மேல நம்மளுக்கு அப்படியே ஒரு நார்மலான அழகான ஒரு அன்பான ஃபீல் வந்துருச்சு. சோ என்ன இப்ப நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, நமக்கு அந்த கோவத்தை அடக்க முடியல அப்படின்ற தருணத்துல இறைவன் கிட்டயே அது காட்டும் போது அது வேற லெவல்ல ஒர்க் ஆகுது. அந்த கோவம் எல்லாம் பொசுங்கி போய் பாருங்க, அவ்வளவு நேரம் கோவப்பட்டேன்னா எப்படிதான் போச்சுன்னு தெரியல. ஆக்சுவலி இந்த கோவத்தை நான் எப்படிலாம் தெரியுமா வந்து கா காட்டியிருக்கேன், நான் உங்களுக்கு சும்மா ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக சொல்றேன். என்ன அப்படின்னா, ஆஹ் கிருஷ்ணாவோட நான் வந்து மெடிடேஷன்ல உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு கோவ கனல்ல நான் என்ன பண்றேன், பெருமாள் கோயில்ல போய் நிக்கிறேன். படை வீரர்களோட வந்து நிக்கிறேன். பெருமாள் தான் எனக்கு ஃபைட்டர். நான் பெருமாள் கூட ஃபைட் பண்ண வந்திருக்கேன். பெருமாளே உங்களுடைய கதவை திறங்கள் அப்படின்னு சொல்றேன். அப்போ அவர் திறக்கவே இல்லை. நான் என்ன பண்றேன், அந்த கதவை டச் பண்ணோடனே அந்த கதவை அப்படியே பொடிசு பொடிசா போய் தூள் கிளப்பிடுச்சு, போய் பறந்துருச்சு. அப்ப என்னுடைய படையோட நான் பெருமாளை பாக்குறேன், உங்களோட நான் சண்டையிட வந்திருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். உடனே பெருமாளா என்ன பண்றாரு, எல்லாரும் படை வீரர்களை பாக்குறாரு. எல்லாம் அவங்களாம் பயந்து ஓடிட்டானுங்க. நான் சொல்றேன், டேய் அக்கா இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம், எல்லாம் நின்னுங்க பின்னாடின்னு. அவ பெருமாள் என்ன பண்றாரு, சரி உள்ள வான்னு என்ன அழைக்கிறாரு. நான் போறேன். அப்ப பின்னாடி இருக்க பக்தர்கள், சாரி படை வீரர்கள் கிட்ட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் என் விஷன்ல வருது பாருங்க. டேய் தம்பிங்களா, கொஞ்ச நேரம் உங்க அக்கா கிட்ட பேசி தனிமையில நான் பேசணும், நான் உங்ககிட்ட அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன தனியா கூப்பிடுறாரா. நான் பெ- அப்படியே இதெல்லாம் உண்மையாவே நடக்குது. நானும் வந்துட்டு இனிமேற்கு இவன் என்ன மயக்கினாலும் நம்ம மயங்கவே கூடாதுடா அப்படின்னு என்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் ஏந்தி கொண்டு நான் கருவறைக்குள் செல்கின்றேன். அப்பொழுது பெருமாள் என்ன பண்கிறார், அவ்வளவுதான். என்ன பண்ணுவாரு, ரொமான்ஸ் பண்றாரு. அப்படியே அவ்வளவுதான், எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதுக்கப்புறம் டாட்டா பை பை சொல்லி அவங்களாம் போயிட்டாங்க. நானும் நானும் என் கிருஷ்ணாவும் எப்பவும் போல ஜாலியா இருந்தோம். சோ இது பாருங்களேன், இதெல்லாம் கடவுள் விளையாடுறாங்க போல் இருக்கு. நம்ம கூட எப்படிலாம் விளையாடுறாங்க. நம்மள வேணும்ட்டே உசுப்பேத்தி கோவப்பட வச்சு, அந்த கோவத்தை கூட கடவுள் கிட்ட காட்ட வச்சு ஒரு ஸ்டேஜ்ல புஸ்வான மாதிரி எல்லாம் புஸ்ஸுன்னு போய் யாரு மேலுமே எந்த ஒரு கோபமும் இல்லாம கடவுளோட கலந்தா போதுன்ற நிலைக்கு நம்மள மா மாத்த வைக்கிறாங்க பாருங்க. சோ இன்னைக்கு காலையில இந்த சம்பவம் நடந்துச்சு. இந்த பத் இந்த புத்தகத்தை படிக்கும்போது நம்மளுக்கு அது மேட்ச் ஆகுது பாருங்களேன். அம்மா சொல்றாங்க, பணிவு ரொம்ப அவசியம். அந்த பணிவு இருக்கும்போதுதான் நம்ம வந்துட்டு ஆஹ் அந்த ஆணவத்தெல்லாம் அடக்க முடியும். அப்ப அடக்கவே முடியலன்றவங்க என்ன பண்ணலாம், கடவுள்கிட்ட போய் காட்டுங்க, கடவுள்கிட்டயே காட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு அவர் மேலதான் அதிகமான லவ் இருக்குல்ல, அந்த லவ்வால தானே அவர் மேல கோவமே வருது. சோ அப்ப அந்த அந்த அவர் அந்த கோவத்தெல்லாம் காட்டி முடிச்சு அவர் நம்மளை அடக்கிடுவாரு. அடக்கி அதுக்கப்புறம் வேற லெவல்ல ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் கடவுளோட அனுபவிக்கணும் தெரியுமா? இதை விட சுகம் வேற என்ன? இதெல்லாம் அனுபவிக்க முடியலன்னா எப்படி? இதானே வாழ்க்கை. ஓகே, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஓகே பாருங்க, இப்ப இவ்வளவு நேரம் நான் இதை பேசிட்டு இப்ப நான் டைஸ் போட்டேன். என்ன போட்டேன்னா, இந்த இதை ரிலீஸ் பண்ணட்டுமா இல்ல ஓவரா பேசிட்டேனான்னு கேட்டேன். ரிலீஸ் பண்ணுன்னு வந்துருச்சு. அதனால இப்ப நான் ரிலீஸ் பண்றேன். ஓகே, ஏன்னா கொஞ்சம் கடவுளை பத்தி ஓவரா பேசிட்டோம்ல, அதனால கேட்டுக்கிட்டேன். சரி சரி ரிலீஸ் பண்ணுன்னு வந்துச்சு, அதனால ரிலீஸ் பண்றேன். ஓகே சரி, இப்ப அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். இப்ப அடுத்தது அம்மா சொல்றாங்க, அழுக்காக இருக்கும் வாளியில் நீரை ஊற்றினால் நீர் முழுவதும் அசுத்தமாகும். பாயாசத்துடன் புளியையும் சேர்த்து சாப்பிட்டால் பாயாசத்தில் சுவையை அறியவே முடியாது. இது போல ஆணவத்தை வைத்துக் கொண்டு சாதனை செய்யும் பொழுது நம்மால் முழுமையாக இறைவனிடம் சரணடைய முடியாது. சாதனையில் பலனை அறியும் அதை அனுபவிக்கவும் முடியாது.
பணிவு, எளிமை ஆகியவற்றால் ஆணவத்தை அழிக்கும் பொழுது நம்முடைய நல்ல குணங்கள் வெளிவருகிறது. நம் உள்ளத்தில் உள்ள ஜீவாத்மா பரமாத்மா நிலைக்கு வளர்கிறது. இன்று நாம் ஒரு மேசை விளக்கை போன்றவர்கள். முன்னால் இருக்கும் புத்தகத்தை காணக்கூடிய அளவு வெளிச்சத்தை தரவே அதனால் முடியும். ஆணவத்தை நீக்கிவிட்டு தவம் செய்வதால் நாம் சூரியனை போல் ஆகலாம். எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்களேன். ஏன் இந்த பணிவு வரணும் அப்படின்னா, இந்த பணிவு இல்லாம அடக்கம் இல்லாம நம்ம கடவுள் அடையிறோம் அப்படின்னா நம்மளுடைய சக்தி எல்லாமே விரயமாகுமா. சோ அது நிச்சயமா நடக்காதுன்னு சொல்றாங்க. அதுக்குதான் நான் ஒரு டிப்ஸ் சொன்னேன். உங்களால ஆணவத்தை ஆணவம் இல்லை, ஆணவம் நம்மளுக்கு வராதுன்னு வச்சுக்கோங்களேன், கோவம் தான் வருது. ஏன்னா ஆணவம் பெருசா வராது, நமக்கே தெரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்பிரிச்சுவலா போக போக நான் ஒன்றும் இல்லை, நான் ஒரு மண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் எங்க இருந்து ஆணவம் வருது? ஸோ ஆணவம் பெருசா வரல, ஆனா இந்த கோவம் மட்டும் நம்மளுக்கு பொறுக்க மாட்டேங்குது. கரெக்ட் தானே? அதுவும் எதுல கோவம் வருதுன்னா, இந்த ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்களுக்கு கடவுள் மேலதான் கோவமே வருது. நீ எப்படி நான் என்ன விட்டுட்டு அங்க போனேன்னா எனக்கெல்லாம் ஆக்சுவலி அப்படிதான் கோவம் வருது. எனக்கு வேற எந்த கோவமும் வர மாட்டேங்குது. மனுஷங்க என்ன பேசினாலும் எனக்கு பெருசா கோவம் வரல, வருத்தம் வருது, ஆனா அது சரியாயிடுது. ஆனா இந்த ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்களுக்குள்ளேயே ஒரு கோவம் வருது. என்னது உனக்கு அம்மா பேசிட்டாங்களா, என்னது உன் கனவுல வந்துட்டாங்களா, ஏன்டா என் கனவுல வரல அப்படின்ற ஒரு கோவம் வருது. ஸோ கோவமே ஆக்சுவலி ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்க, கிருஷ்ணன் வேற சிரிக்கிறாரு, ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலா தான் கோவம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படிலாம் கோவம் வருதுன்னு சொல்லுங்க. அப்போ அந்த கோவத்தை நம்ம கடவுள்கிட்ட காட்டும் போது அதுவும் ஒரு விதமான சரணாகதி தானே, நல்லா தானே இருக்கு. நானே இன்னைக்கு காலைல கிருஷ்ணா கிட்ட அதே டைலாக் தான் விட்டுட்டு இருந்தேன். டேய் உனக்கு வில்லியே நான் தான்டா கிருஷ்ணா, வாடா இன்னைக்கு ஒரு வழியை பாத்துடலாம். எப்படி நானா செம்மையா கேள்வி கேட்டப்ப, சும்மாலாம் இல்ல, நான் ஓப்பனா இங்க சொல்ல முடியல, அப்படி கேள்வி கேட்டேன். எப்படி கேட்டேன் அப்படின்னு நல்லா கேட்டேன். அந்த உணர்வை கொடுத்தது யாரு? அப்ப நீயே கொடுத்துட்டு நீயே எல்லா வேலையும் பண்ணி என்னை எதுக்குடா உசு பேத்துற? அப்புறம் எல்லாமே பண்ணிட்டு என்னை எதுக்கு உசு பேத்துற? அப்ப அந்த சொகத்தை அனுபவிக்கிறதுன என்னை கோவப்படுத்தி உன் மேல அப்படியே வேடிக்கை பாக்குறான். ஆஹ் இவ எவ்வளவு பண்றான்னு பாப்போமே, எவ்வளவுதான் ஏறி துள்றான்னு பாப்போமேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்க அதானே அப்படின்ற அளவுக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம எல்லாரும் வந்துட்டு ஒரு மேஜை மேல ஏரியில ஒரு விளக்கு மாதிரி இருக்கும்னு வச்சுப்போமே, ஒரு புத்தகத்துக்கு மட்டும்தான் அது வெளிச்சம் கொடுக்க முடியுது. ஆனா ஆணவத்தெல்லாம் நம்ம அழிக்கும் போது சூரியன் மாதிரி பிரகாசிக்க முடியுமா? ஓகேவா? சரி, இப்ப நீங்க எந்த தன்மையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஆஹ் ஆணவம், அகங்காரம் பிளஸ் கோபம், இதுல எது வந்து இன்னும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஓகே, சோ இப்ப நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன். ஆஹ் ஆணவம் இருக்கா? கண்டிப்பா இருக்குதான், இல்லைன்னா சொல்ல முடியாதுப்பா, அதெல்லாம் அப்பப்ப வருதுதான், இருக்குதான். ஆஹ் ஆனா நம்ம கடவுளோட அதிகமா இருக்கும்போது நம்மளுக்கு அது ரொம்ப வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கடவுள் தான் எல்லாமே தெரியும் போது நம்மளுக்கு அது ரொம்ப வராது. பட் இருந்தும் லைட்டா இருக்குதான் இன்னும் நினைக்கிறேன். கோபம் இருக்கா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட இன்னும் கம்மியாகல. மனிதர்கள் மேல கோவம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஆக்சுவலி வந்தால் புஸ்ஸுன்னு போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது நீடிக்கிறது கிடையாது. ஏன்னா அது அது வர்த்து கிடையாதுல்ல. மாயை தானே, எல்லாமே மாயையா இருக்கும்போது அவங்க மேல என்னத்துக்கு கோவம் வந்துட்டு அதெல்லாம் எனக்கு ஒரு ஃபீலிங் வந்தது இல்லப்பா. என் ஹஸ்பண்ட் என்ன தூக்கி போட்டு அடிச்சாலும் நானே போய் அவர்கிட்ட அப்படியே உடனே போய் பேசுறேன். அவருக்கே ஆச்சரியமா இருக்கு, என்ன நீ இப்பதான் அடிச்சேன் அதுக்குள்ள என்கிட்டயே வந்து பேசுறேன்னு அவரே கேட்கிறாரு ஷாக்கா. எனக்கு அதெல்லாம் மறந்து போயிடுது. ஏன்னா நம்ம அதெல்லாம் தோத்துட்டோம் அப்படின்னா கட கிருஷ்ணா கிடைக்க மாட்டானே, கிருஷ்ணா கிடைக்கிறதுக்கு நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா கிருஷ்ணா மேல வந்த கோவம் தான் வேற லெவல்ல வருது. அதுக்கு அம்மா தான் பதில் சொல்லணும். ஓகே, ஆனா அந்த கோபம் வந்தாலும் அது வேற லெவல்ல தனிச்சு விட்டுறாரு. சோ நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றீங்க அப்படின்றத இன்னைக்கு கமெண்ட்ல போடுங்க. நான் படிக்கிறதுக்கு ஆவலா இருக்கேன். ஓம் அமிர்தேஷ நமஹ, ஓம் நம சிவாயா.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜெகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, ஆ, ஆ.